இன்னும் தேர்தல் வர்றதுக்கு எட்டு மாத காலம் இருக்கு, அதுக்குள்ளேயே என்னப்பா பேச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதற்கு விதைகிட்டு இருக்கிறது இரண்டு திராவிட கட்சிகளும். அதாவது உங்க எல்லாருக்குமே தெரியும், கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தமிழ் நிலத்தை ஆளக்கூடிய வாய்ப்பு இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு தான் அமைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொரு பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி இங்க ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. குறிப்பா அதுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூடுதலா ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இன்றைய சூழல்ல இன்னைக்கு வந்துட்டு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சி வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகம். பொதுவா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சி வந்துட்டு கடைசியில தான் வந்து தேர்தல் பணிகள்லாம் மேற்கொள்வாங்க. மறைமுகமா அந்த வேலைகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கும். நேரடியா களத்துக்கு போறது அப்படிங்கிறது வந்துட்டு தேர்தலுக்கு ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பு, ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பாகத்தான் இருக்கும். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அதையெல்லாம் உடைக்கிற விதமாக ஒரு எட்டு மாதத்திற்கு முன்பே திமுக தன்னுடைய பணியை தொடங்கிடுச்சு, ஆளுங்கட்சியா இருக்கிற சமயத்திலேயே. ஏன்னாக்கா இது ஒரு பிரஸ்டீஜியஸான ஒரு எலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திமுகவுக்கு கட்டாயம் இந்த தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது ஒரு தேவையா இருக்கு. இரண்டாவது முறை திமுக தன்னுடைய வரலாற்றில் வந்துட்டு ஆட்சி அமைச்சதே கிடையாது. அதாவது அறுபத்தி ஏழுல வந்துட்டு அண்ணா ஆட்சி அமைச்சாரு. அதன் பிறகு வந்துட்டு எழுபத்தி ஒண்ணுல கலைஞர் அவர்கள் வந்து ஆட்சி அமைச்சார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுகங்கிற கட்சி உருவானதுக்கு அப்புறம் தொடர்ந்து இருமுறை வெற்றி பெற்ற வரலாறு திமுகவுக்கு கிடையாது. அப்ப அதை உடைக்கிற விதமா வெற்றியை வசப்படுத்தணும் அப்படிங்கறதுல திமுக முனைப்பு காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக ஒரு தேர்தலை தாண்டி தோல்வியை சந்திச்சதே கிடையாது அப்படிங்கிறது அவங்களுடைய வரலாறா இருக்கு. ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில இல்லாம எதிர்கட்சியா இருந்தாங்கன்னாக்கா அடுத்த டேர்ம்ல வந்துட்டு ஆட்சிக்கு வந்துருவாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. பத்து தோல்வி பழனிசாமி என்று ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய, அதாவது திமுகவினுடைய தலைவர் இன்றைய முதல்வர் வந்துட்டு தொடர்ச்சியா விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த விமர்சனத்தை எல்லாம் உடைக்க வேண்டிய கட்டாயம் வந்துட்டு எடப்பாடி அவர்களுக்கு இருக்கு. மீண்டும் அந்த கட்சியை ஆட்சி கட்டில அமைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதனால இரண்டு பேருமே வந்துட்டு தேர்தல் களத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க.